நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருட்திரு அம்பலவாண சாமிகள் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முதல் படைவீடாக கருதப்படுகிறது. இங்குள்ள குடைவரை கோயில் கற்பாறையில் செதுக்கப்பட்ட கோயிலாக இருப்பதால் பாண்டியர் காலத்து கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. இங்குள்ள விவசாயிகள் இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் என்றும் சித்த மருத்துவம் மற்றும் கால்நடை வளர்ப்பு ஆகியவற்றில் குழுவாக இணைந்து செயல்பட்டு வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. மதுரை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருப்பரங்குன்றம் பஸ் நிறுத்தத்தில் இறங்கினால் நடந்து செல்லும் தூரத்தில் அருட்திரு அம்பலவாண சாமிகளின் ஜீவசமாதி உள்ளது. அல்லது மதுரை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஹார்விப்பட்டி பஸ் நிறுத்தத்தில் இறங்கினாலும் அருட்திரு அம்பலவாண சாமிகளின் ஜீவசமாதியை அடையலாம். நினைத்தவுடன் நிறைவேறும் எட்டு நாள் சித்தர் வாஸ்து பூஜை. பழைய சாதத்தை சுடுசாதமாக மாற்றி பிரசாதமாக அளித்த மகான்.
பழைய சாதம்லாம் இருக்குமா, அதை இலையில பரிமாறி இறைவனை வேண்டுனா சொன்ன ஒரு நிமிஷத்துலேயே அந்த சாதத்திலிருந்து ஆவி பறக்க சூடாக வருமா.
ஒரே இடத்தில் அமைந்துள்ள குரு மற்றும் சிஷ்யர்களின் ஜீவசமாதிகள். அம்பலவாண சாமிகள் தங்கத்தை பாஷாணம் என்று கூறியது ஏன்?
இந்த இடம் திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு. இங்கே எங்களுடைய குருநாதர் அம்பலவாண சுவாமிகள் ஜீவசமாதி ஆயிருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றம் ஜீவசமாதிக்கு வரக்கூடிய வழியின் பாதை மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தில் இறங்கி நடந்து வரலாம். அது பக்கத்தில் ஹார்விப்பட்டின்ற ஸ்டாப் இருக்குது. அதிலிருந்து மதுரையை நோக்கி நடந்து வரும்போது அந்த ரோட்டு மெயின்லேயே அம்பலவாண சாமி ஜீவசமாதின்னு போர்டு வச்சுருக்கோம். பக்தர்கள் வரலாம்.
அருட்திரு அம்பலவாண சாமிகள் குற்றாலத்தில் உள்ள இலஞ்சியில்தான் முதன் முதலில் ஆசிரமம் அமைத்து தவம் புரிந்து வந்ததாக சொல்லப்படுகிறது.
அவங்க முதன் முதல்ல குற்றாலத்தில் இளஞ்சியில் தவம் பண்ணி ஆசிரமம் அமைத்து வந்தாங்க. அவர்களுக்கு அநேக சிஷியர்கள் இருந்தாங்க. அந்த சிஷியருடைய இறை வழிபாடுகளை அவங்களுக்கு நல்ல விதமாக ஆன்மீக மார்க்கத்தை நல்லபடியாக சொல்லி அவங்க தொண்டு ஊழியங்களை செய்து தவமேற்றி வந்தாங்க.
சாமிகள் தம்முடைய சீடர்கள் அனைவருக்கும் யோகம், தியானம், மருத்துவம் மற்றும் ஞானம் போன்றவற்றை போதித்து அவர்கள் ஆன்மீக முன்னேற்றம், உடல் நலம் மற்றும் இயற்கையோடு ஒன்றிணைந்த வாழ்க்கை ஆகியவற்றை போதித்துள்ளார்.
அவங்க அம்மா அவங்க சடச்சி அம்மா, அவங்களும் ஞானி. அப்படிப்பட்ட நிலையில் அந்த குருநாதர் பல்வேறு செயல்பாடுகள் நடத்தி பக்தர்களுக்குடைய தன் உண்மையான பக்தர்களுக்கு எப்படி ஞான மார்க்கத்தை உபதேசம் பண்ண முடியுமோ அந்த முறையில் வழி நடத்தி வந்தாங்க.
எண்ணற்ற சிஷ்யர்கள் இருந்தாலும் அம்பலவாண சாமிகளுக்கு ஞானசங்கர சாமிகள்தான் பிரதான சிஷ்யராக இருந்துள்ளார். ஞானசங்கர சாமிகள் அம்பலவாண சாமிகளிடம் சிஷ்யராக அறிமுகமானதே ஒரு சுவாரஸ்யமான கதையாகும்.
அவருக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் மாசி உத்திரட்டாதிக்கு குரு பூஜை செய்து வர்றாங்க. அவர்களுக்கு எத்தனையோ சிஷியர்கள், பிரதான சிஷ்யர் ஞானசங்கரசாமி. அவர் கல்லுப்பட்டியிலே இருந்து அங்கே குருநாதரை தேடி போகிறாங்க. போகின்ற வழியில் இருப்பிடக்கூடிய செயல்பாடு வந்து வழியில் ஒரு இடம், அந்த இடத்துல அங்கே ஒரு சமாதி இடம். அங்கே போய் மடத்தில் இருக்கும்போது குருநாதர் அந்த குரு பூஜைக்கு வர்றார். குரு பூஜையை நடத்தி முடிச்சுட்டு அன்னதானம் நடக்கும்போது எனக்கு பக்கத்தில் ஒரு இலை போடுங்கன்னு சொல்கிறார். இலை போட்டவுடனே ஞானசங்கர சாமியை கூப்பிட்டு பக்கத்தில் அமர சொல்கிறார். அமர்ந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நான் கிளம்புறேன், என் கூட வான்னு சொல்கிறாங்க. இவங்க யார் என்னன்னு தெரியாது. அங்கே உள்ள பக்தர்களை கேட்கும்போது மடாதிபதியில் உன்னை கூப்பிட்டுருக்கார், உனக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய புண்ணியம், கூட போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்போ குருநாதரோடு ஞானசங்கர சாமி கிளம்புறார். அந்த இளஞ்சியில் ஆசிரமம், ஆசிரமத்தில் போனதுக்கப்புறம் குருநாதர் உன்னுடைய பேர் என்னன்னு கேட்குறார். என் பேர் கருப்பையான்னு சொல்லி தயங்கி சொல்லியிருக்கார். நாளைக்கு உனக்கு பேர் சூட்டு விழா அப்படின்னு சொல்லி பொங்கல் செய்து எல்லா சிசிலையும் கையில் கொடுத்து ஞானசங்கரன் சொல்ல சொல்கிறாங்க. அன்றிலிருந்து கருப்பையா என்ற பேர் ஞானசங்கரன் ஆகி குருநாதருடைய பிரதான சிஷியராகிறார். பிரதான சிஷியராகி அவருக்கு அனைத்து விதமான சாஸ்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்து ஞான மார்க்கத்தையும் உபதேசம் பண்ணி எப்படி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அங்கே உடைய அமைப்புகள் எப்படின்னா, யாராக இருந்தாலும் பிச்சை எடுத்துட்டு வரணும். அதன் பிரகாரம் என்றார். ஏன் எங்கள் குருநாதரும் அம்பலவாண சுவாமிகளும் போய் வீடு வீடாக பிச்சை எடுத்து வருவாங்க. எப்படி சாதத்தை சாதத்தை கொண்டாந்து வச்சு தெய்வத்தை நீங்கி பழைய சாதம்லாம் இருக்குமா, அதை இலையில பரிமாறி இறைவனை வேண்டுனா சொன்ன ஒரு நிமிஷத்துலேயே அந்த சாதத்திலிருந்து ஆவி பறக்க சூடாக வருமா.
அதை சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அனைத்து பக்தர்களுக்கும் கொடுப்பார்.
அம்பலவாண சாமிகளின் இலஞ்சி ஆசிரமத்தில் குருவுக்குத் தொண்டு செய்தும் பலவிதமான யோகக்கலைகளைக் கற்றும் தனது மூன்று ஆண்டுகளை பூர்த்தி செய்த ஞானசங்கர சாமிகள் அம்பலவாண சாமிகளின் சம்மதத்துடன் அயோத்தி வரை கால்நடையாக புனித யாத்திரை மேற்கொண்டு தனது பயணத்தை தொடங்கியவர் திருவண்ணாமலைக்கு வந்து ரமண ஆசிரமத்தில் பலகாலம் தங்கி திருத்தொண்டாற்றியுள்ளார்.
திருவண்ணாமலையில் வந்து ரமண மகர்ஷியோட பல காலங்கள் இருக்கார். அங்கே தொண்டிர்கள் இருக்கும்போது அங்கே கிரிவலம் சுற்றி வரும்போது ஒரு கிராமத்தை தங்கிறார். அந்த நேரம் காலரா வரக்கூடிய காலகட்டங்களை ஒவ்வொருத்தராக இறந்து புதைச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சாமியார் வந்திருக்காரு. என்னன்னு பார்க்கும்போது அப்போ வாய் பேச மாட்டார், எந்த பொருளும் தொடாத காலங்களில் சைகையால் விபூதி கொண்டு வான்ருக்காங்க, விபூதியை கொடுத்துருக்காங்க, சூடத்தை கொண்டு வர சொல்லியிருக்கார். சூடத்தை பொறுத்துனா அது பாட்டுக்கு பத்தி எரியும், கொஞ்ச நேரம் கழித்து அமர்ந்துடும். திரும்பவும் பத்தி எரியும் போது இந்த விபூதியை எல்லா வீடு வாசல் குளத்துல போட சொல்கிறாங்க. போட்டவுடன் டக்குன்னு கால்ரா நின்றுருக்கு.
அம்பலவாண சாமிகளின் நன்மதிப்பை பெற்ற பிரதான சிஷ்யரான ஞானசங்கர சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து ஜீவசமாதியும் இதே அம்பலவாண சாமிகளின் ஜீவசமாதி உள்ள இடத்திலேயே அமைந்துள்ளது என்பது இங்கு வரும் பக்தர்களுக்கு கூடுதல் பாக்கியமாக கருதப்படுகிறது.
அந்த அம்பலவாண சுவாமிகள் அடங்கியதிலிருந்து மூன்று விநாயகர் இருக்காங்க. கீழ் விநாயகர், வெள்ளருக்கு விநாயகர், அதற்கப்புறம் மற்றொரு விநாயகர், மேலே உள்ளவர் தான் இப்போ இருக்க விநாயகர். அவர் விநாயகரை தியானம் பண்ணி ஞானத்தடைஞ்சனால அவருக்கு விநாயகருடைய சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அவர் சிஷ்யர் அற்புதானந்தம், அவர் சிவனை குறித்து தவத்தை அடைஞ்சனால அவருக்கு சிவலிங்கம் வச்சுருக்கோம். ஞானசங்கர சாமி முருகனை அடைஞ்சு ஞானத்தை அடைஞ்சார், அதனால் அவருக்கு முருகன் சிலை வச்சுருக்கோம். அவங்க துணைவியார் பாப்பம்மாள் கடந்த சிவபக்தராகி குருநாருக்கு தொண்டுழியமும் செஞ்சனால குருநாருடைய அருளாலும் ஞானசங்கர சாமி அருளாலும் முருகனுக்கு தியானம் பண்ணி இருந்தனால அவங்களுக்கு வேல் வச்சுருக்கோம். அந்த நால்வருக்கும் அடியன்கள் தொண்டுழியம் செஞ்சு வரணும்.
ஒரு நாள் மதுரையில் இருந்த தனது பிரதான சிஷ்யரான ஞானசங்கர சாமிகளிடம், ஐயா, வரும் அறுபதாவது நாள் திருப்பரங்குன்றத்தில் அடங்க வேண்டும் என அடியேனுக்கு உத்தரவு வந்துள்ளது என கூறினாராம் அம்பலவாண சாமிகள். உடனே இடத்திற்கு என்ன செய்வது குருவே என சிஷ்யர் கலக்கத்துடன் கேட்டாராம். இடத்திற்கான சர்க்கார் காரியம் தன்னால் நடந்தேறும் என்று சொல்லிவிட்டுச் சென்றாராம் சாமிகள்.
ஒரு நாள் திடீரென்று அவருடைய குரு சிஷ்யர் ஞானசங்கர சாமியுடைய இடம் மதுரையில் இருந்தனால அவரை தேடி வந்து, ஐயா வரக்கூடிய அறுபது நாள் அடியேன் அடங்கி விடுவேன், திருப்பரங்குன்றத்தில் அடங்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு என்று சொல்லும்போது, சுவாமி என்னால் என்ன செய்ய முடியும்னு சொல்லும்போது, சர்க்கார் காரியம் தானாக நடக்கும், நீ ஏயா கவலைப்பறை சொல்லும்போது, அன்றே இந்த மதுரை இங்கே திருப்பரங்குன்றம் சேர்ந்த கருணம் வந்து அவரை தரிசிக்கும் பாக்கியம் பெற்று இடத்துக்குரிய செயல்பாடையும் அவரே எழுதி கொடுத்தார். அதற்கப்புறம் குருநாதர் இங்கே வந்து அறுபது நாள் தவம் பண்ணி சொன்ன பிரகாரம் அறுபது நாள் அவங்க தியானம் செய்து வலது கையை உயர்த்தி அப்படியே இறக்கி உட்கார்ந்த நிலையில் அவங்க சமாதி அடைஞ்சாங்க. அந்த நேரம் எத்தனையோ பக்தர்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டு வந்து அவருக்கு அபிஷேக ஆராதனை நடந்துட்டு இருந்தது. திடீரென்று ஒரு பெரியவாள் வந்து, என்ன ஒரு ஞானி எப்படி வச்சிருக்கீங்க, என்ன அடக்கம் பண்ணாமன்னு சொல்லி உடனே கூட இருந்து அவரை அவர் ஜீவசமாதி அடங்குறவ இருந்துட்டு திரும்பி பார்த்தா வந்தவரை காணாம். அப்படி ஒரு சிறப்பு நிலைகள்லாம் இவங்க இருந்தது. அதற்கப்புறம் இதற்கான செயல்பாடுகள்லாம் இறை யாருடைய தனிப்பட்ட நம்முடைய பணம் இல்லாமல் இறை அன்பர்களாலுடைய செயல்பாடுகளால் தான் இந்த மடங்கள் கட்டப்பட்டு
சித்தர்களால் உருவாக்கப்பட்ட வாஸ்து நாளில் பூஜை செய்தால் பக்தர்கள் வேண்டும் அனைத்து சுபகாரியங்களும் முழுமையாக நிறைவேறும் என்பது அருட்திரு அம்பலவாண சாமிகளின் ஜீவசமாதியின் திருத்தலத்தில் உள்ள மிகப்பெரிய நம்பிக்கையாக உள்ளது.
இங்கே ஒவ்வொரு வருடங்களுக்கு வரும்போதும் வாஸ்து பூஜை நடத்தி வரோம். வருடத்துக்கு எட்டு நாள் அங்கே இங்கே தியானம் பண்ணுவோம். அவரவருடைய வேண்டுதல் அந்த வாஸ்து நேரம் பெரும்பாலும் சித்தர்களுக்கும் ஞானிகள் வழியில் வந்தவருக்கு தான் வாஸ்து பூஜைன்னு நினைப்போம். வாஸ்து பூஜைன்னா நம்ம என்ன நிலை வைக்கக்கூடியதுன்னு நினைப்போம். ஆனால் உண்மையானது அப்படி இல்லை. இறைவனே உலகத்தில் இருக்க இறைவன் ஒரே இறைவன் உலகத்தை விழித்து பார்க்கக்கூடிய அந்த ஒன்றரை மணி நேரம் தவசிகள் ஞானிகள் ஒரு வினாடி கூட வீணாக்க மாட்டாங்க. அந்த நேரம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அந்த வாஸ்து பூஜையை குருநாதர் எங்கள் தாத்தா ஞானசங்கரன் சொல்லி அந்த தொண்டூழிய பூஜையை நாங்கள் செய்து வர்றோம். இந்த குரு பூஜைக்கு பக்தர்கள் வந்து அன்னதானம் பண்ணி பதினாறு அபிஷேகம் பண்ணி அன்னதானம் பண்ணியிருக்கோம். யாருடைய பெரும் பெருமுயற்சினா பக்தருடைய காணிக்கையை வாங்கி தான் செஞ்சு தொண்டு ஊழியங்களை செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம்.
சோமப்பா சாமிகள், பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா, இன்னும் பல சித்தர் புருஷர்களும் சாமிகளின் ஜீவசமாதிக்கு வந்து வணங்கிவிட்டுச் சென்றதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு பெரும்பேறு பெற்றவராக வாழ்ந்தவர்தான் அருட்திரு அம்பலவாண சாமிகள். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் அருட்திரு அம்பலவாண சாமிகளின் குருபூஜையானது பதினாறு அபிஷேகங்களுடன் மிகவும் சிறப்பான முறையில் இன்றளவும் நடைபெற்று வருகிறது.
மார்கழி மாதம் குரு பூஜை அடங்குனாங்க. மார்கழி மாதம் குறைவான பக்தர் வச்சு நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் மாசி மாதம் உத்திரட்டாதிக்கு தான் பக்தர்களுக்கெல்லாம் பத்திரிகையை அனுப்பிச்சி விட்டு பக்தர்கள் வந்துடுவாங்க. சாமிக்கு பதினாறு அபிஷேகம்லாம் பண்ணி வரக்கூடிய சாதுக்கெல்லாம் கூப்பிட்டு அன்னதானம் பண்ணி பண்ணுறோம்.
அம்பலவாண சுவாமிகள் ஜீவசமாதியாக இருக்காங்க. அவர்களுக்கு அப்புறம் அற்புதானந்த சுவாமிகள், அம்பலவாண சுவாமிகள், ஞானசங்கர சுவாமிகள், பாப்பம்மா தாய், மொத்தம் நாலு பேருடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது. ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று பதினாறு அபிஷேகங்களுடன் குருவை நடக்கும். அன்று அன்னதானமும் மிக சிறப்பாக நடைபெறும்.
வாழிய அருட்திரு அம்பலவாண சாமிகள் புகழ் வளர்க அருட்திரு அம்பலவாண சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.